ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ரெண்டு புது வரவு வந்திருக்குது. இது ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கோம். இது ஹஸ்பண்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதோட பேரே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, கேள்விப்பட்டதே இல்லை. பேக்கிங்லாம் அவ்வளோ அருமையாக ஆன்லைனில் வந்துருந்துச்சு. இது பேர் கார்டேனியா ஜாஸ்மினாய்டுன்னு பேர். இது வந்து கந்தராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. பூ ரொம்ப அழகாக பூக்குமா. அடுத்து இன்னொரு பார்சல் வந்துருந்துச்சு. அதில் வந்து ஸ்டிஃபானியா எரக்டா அப்படிங்கிற கிழங்கு வந்து ரெண்டு வாங்கியிருந்தோம். இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக அதோட இலைகள் இருக்கும். இது வந்து ஒரு கிளைம்பர். இது இந்த கிழங்க ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டோம். மண்கலவை இதுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. கள்ளி வகையில் எப்படி வந்து மண்கலவை இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டோம். அதனால் அந்த மாதிரி வந்து மண்கலவையை ரெடி பண்ணி இப்போது வந்து ரெண்டையும் நட்டாச்சு. இது முளைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி வருதுன்னு. அதுக்கப்புறம் பெரிய தொட்டியில் மாற்றிடலான்னு சொல்லிட்டு இப்போக்கி ஒரு சின்ன தொட்டியில் போட்டு கொஞ்சம் கூழாங்கல்லாம் போட்டு அழகுபடுத்தி வச்சாச்சு. இதோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன்.